அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளையில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு இயல் 4 அமைப்புகள் பருவம் 1, அதில் இயல் 4 அமைப்புகளில் இந்த அமைப்புகள் தொடர்ச்சியாக வந்தால் எந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், அடுத்தடுத்து என்ன வருது அப்படின்றத பார்த்து அந்த குழந்தைகளை வந்து எது வரும்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே கலர் அடிக்க சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த அமைப்பு எப்படி மாறும் அப்படின்னா, மேலே முதல்ல இருக்கிறது அந்த பெட்டிமாக இருக்கிறது வந்து நம்ம இந்த பக்கம் கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றிக்கிட்டே வரணும். மூன்றாவது இருக்கிறதும் அதே மாதிரி தான். இரண்டாவது இருக்கிறத ஒவ்வொரு ஸ்டெப் நகர்த்திக்கிட்டே போனாவே போதும். இதுவும் அப்படி இந்த அமைப்பை நிறைவு செய்கல கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றணும். ரெண்டாவது இருக்கிறதும் அப்படி தான், கிளாக் வைஸ் டைரெக்ஷன், அதாவது கடிகாரம் சுற்றும் திசையில் லைட்டாக ஒரு 90 டிகிரி சுற்றினாவே கிடைக்கும். இதுவும் அதே தான், கிளாக் வைஸ் டைரெக்ஷன் கடிகாரம் சுற்றும் திசையில் 90 டிகிரி சுற்றினோம்னா நமக்கு அதற்குண்டான விடை கிடைக்கும். அதை வந்து ஈஸியாக மாணவர்களே சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து அது என்ன எண் எண்ணி பார்த்தோம்னா தெரியும், 9 வருது, அப்போ அது வந்து சதுர எண். 15 வருது, அது முக்கோண எண். படத்தை பார்த்தாவே தெரியும், ஏன்னா முக்கோணம் சதுரம் வருது ஃபஸ்ட்டு படம், இரண்டாவது படம் பார்த்தோம்னா முக்கோணம் வருகிறது. மூணாவதாக இருக்க அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சதுர எண். ஏன்னா பார்த்தாவே தெரியுது, எண்ணி பார்த்தா 36 வருது, வரைஞ்சா ஒரு சதுரம் வருது. அதுக்கடுத்து 10 வருது, அது ஒரு முக்கோண எண். அதற்கடுத்தபடியாக வருவது 21, அதுவும் ஒரு முக்கோண எண். படத்தை பார்த்தாலே முக்கோண எண்ணா இல்லை சதுர எண்ணான்னு சொல்லிடலாம். அதற்கடுத்து சதுர எண்கள் வழியாக வீடு போய் சேரணும். 1 4, 1 1 2 2 4, 3 3 9, 4 4 16, 5 5 25, 6 6 36, 7 7 49, இப்படியே போனால் 100 வரைக்கும் போகணும் வீடு வரைக்கும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக சதுர எண் மற்றும் முக்கோண எண். சதுர எண் அப்படின்னா தெரியும், 1 1 இருக்குன்னா 1, 2 2 இருக்குன்னா 4, 3 3 இருக்குன்னா 9, அப்படியே போகும். அதை முக்கோண எண்ணா 1 2 கூட்டினா 3, 3 3 கூட்டினா 6, அப்படி கூட்டிகிட்டு போகணும். சதுர எண் பெருகிக்கிட்டே போகணும், முக்கோண எண் வரிசையாக கூட்டிக்கிட்டே போகணும். அடுத்து 30க்கும் 50க்கும் இடையே உள்ள சதுர எண்கள் வந்து 36 49, 7க்கும் 16க்கும் இடையே உள்ள முக்கோண எண்கள் 9 15, 81க்கும் 100க்கு இடையே உள்ள முக்கோண எண் 91, அடுத்த கேள்விக்கு 36. அதுக்கடுத்து அந்த விடைகளை கூட்டி பார்த்து மேட்ச் பண்ணலாம். அந்த எண்களை வந்து கூட்டி கூட்டி பார்க்குறோம், அது என்ன விடை வருதோ அந்த நேருக்கு நேராக அந்த பொருத்துகளை நம்ம கோடு போட்டுடலாம். சரிங்களா? கூட்டி பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம். அதுக்கடுத்து 16 என்பது எதன் சதுர எண்ணா 4 பெருக்கல் 4, 4 4 16. அப்போ 9 எண் சதுர எண் என்னென்னா 9 9 81. அடுத்து இந்த இதனுடைய சதுர எண் வேணால் இதை கூட்டினா 25 வருது. அப்போ 5இன் சதுர எண் தான் மேலே இருக்கிற விடை. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 36 என்பது ஒரு சதுர எண்ணாகவும் வரும், முக்கோண எண்ணாகவும் வரும். 36 சதுர எண்லேயும் வரும், முக்கோண எண்லேயும் வரும். அதற்கடுத்து பெருக்கி பார்த்தீங்கன்னா 1 4 9 16 வருது. இந்த பக்கம் கூட்டி பார்த்தாலும் 1 4 9 16 வருது. சரிங்களா? எதை கூட்டினால் எதை பெருக்கினால் வருது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இங்கே முக்கியம்.
அதற்கடுத்தபடியாக 16 25 36 49 கூட்டினால் வருவது. இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் பெருக்கினால் வருவது 16 25 36 49. சரிங்களா? அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 8 8 64, 9 9 81, 10 10 100. அதையே இந்த பக்கம் கூட்டி பார்த்தாலும் 64 81 100 அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த சதுர எண்கள் வருது. நமக்கு சதுர எண்கள் இதை கூட்டி பார்க்கும்போது வருது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 1 2 கூட்டினீங்கன்னா 3, 1 2 3 கூட்டினா 6, 1 2 3 4 கூட்டினா 10. இப்படியே கூட்டிகிட்டு போகும்போது வர்ற எண்கள் வந்து முக்கோண எண்களாக இருக்கிறது. தொடர்ச்சியான இயல் எண்களின் கூடுதல் முக்கோண எண்களாக இருக்குது. அடுத்து வந்து தொடர்ச்சியான முக்கோண எண்களின் கூடுதல் 1 3 கூட்டினா 4, 3 6 கூட்டினா 9. இப்படியே பார்க்கும்போது சதுர எண்கள் கிடைக்குது. விடையாக கிடைக்கக்கூடிய எண்கள் வந்து சதுர எண்களாக இருக்கிறது. அதற்கடுத்தபடியாக இரண்டு அடுத்தடுத்த சதுர எண்களை கழிச்சோம்னா, ரெண்டு அடுத்தடுத்த சதுர எண்களை கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கிறது ஒற்றை எண்கள் கிடைக்கிறது. சரிங்களா? இது மாதிரி குழந்தைகளை வந்து நம்ம எழுத வைத்துக்கொள்ளலாம். Thank you for வாட்சிங் this video. Thank you.